ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. ஆலயங்களுக்கு அழகும் கம்பீரமும் தருவன கோபுரங்கள். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம், கோபுர தரிசனம் பாவ விமோச்சனம். 196 அடி உயரமும் 11 நிலைகளையும் 11 கலசங்களையும் கொண்ட 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாக விளங்கும் வைணவ கோயில்களுக்கே உண்டான சிறப்பை பெற்று விளங்குவது ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் திருக்கோயிலாகும். இங்கு ஸ்ரீ வாதபத்ரசாயி என்ற பெயரில் ஸ்ரீ விஷ்ணு பகவானும் அவரது மனைவி ஸ்ரீ மகாலட்சுமியாக ஆண்டாள் நாச்சியாரும் அருள் பாலிக்கின்றனர். பக்தி, வரலாறு என்றிவற்றை பறைசாற்றி கட்டிடக் கலைகளுக்கு பெரும் அற்புதமாக விளங்கும் ஆண்டாள் திருக்கோவில். இதன் அசல் அமைப்பு திரிபுவன சக்கரவர்த்தி கோனேரிமை கொண்டான் குலசேகரனால் கட்டப்பட்டது. 196 அடி உயர ராஜகோபுரத்தை விஜயநகர மன்னர் பாரதிராயர் என்பவர் கட்டி முடித்தார் என்று குறிப்புகள் நமக்கு சொல்கின்றன. இன்று மார்கழி 15ஆம் நாள். திருப்பாவையிலிருந்து இதோ 15ஆம் பாசுரம்.
எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதையோ, சில்லென்று அழையேன் மின் நங்கை மீர் போதர்கின்றேன். வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதானாயிடுக. ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை, எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்து எண்ணிக்கொள். வல்யானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய்.
இதன் பொருள்,
தோழியே, இளங்கிளியை போன்ற இனிய பேச்சை உடையவளே, இன்னமுமா உறங்குகின்றாய்?
எழுப்ப போனவர்கள் வெளியே இருந்து இப்படி கேட்க,
சிலு சிலுவென்று துடுக்காக அழைக்காதீர்கள் நங்கைகளே, இதோ வந்துவிட்டேன்
என்று இன்னமும் நீராடப் புறப்படாத தோழி உள்ளே இருந்து பதில் கூறுகிறாள்.
இல்லாததை இட்டு கட்டி பேசுவதில் வல்லவல்லி என்பதை உனது வாய் மூலமே அறிவோமே.
இப்படி வெளியே இருப்பவர்கள் சொல்ல,
நீங்கள் தான் வல்லவர்கள், சரி நானே வல்லவளாக இருக்கட்டும்.
இது உள்ளே இருப்பவளுடைய பதில்.
விரைந்து வரமாட்டாயா என்ன? இப்படி உள்ளே இருந்து என்ன பயனை அடையப் போகிறாய்?
இது வெளியே இருப்பவர்கள்.
எல்லோரும் வந்து விட்டார்களா என்ன?
இது மீண்டும் உள்ளே இருப்பவள்.
எல்லோரும் வந்தாயிற்று, வேண்டுமானால் நீயே வெளியே வந்து எண்ணி பார்த்துக்கொள். வலிய குவலையா பீடமெனும் யானையை கொன்றவனை, பகைவர்களை எதிர் நின்று அழிக்க வல்லவனை, மாயனாகிய கண்ணனை பாடுவதற்காக
எழுந்து விரைவில் வருவாயாக. திருப்பாவையின் இப்பதினைந்தாம் பாசுரத்தில் 8 அடிகளுக்குள் சுவையான பொருள் பொதிந்த உரையாடலை அமைத்திருப்பது ஆண்டாளின் கவித்திறமைக்கு ஒரு சான்றாகும். திருமால் அடியார் குழாத்தின் திரட்சியை கண்டு மகிழத் துடிக்கும் வைணத்துவம் நிரம்பிய பெண்ணை எழுப்புவதாக அமையப்பெற்ற பாசுரம் இது.
இதில் நான்காம் அடியில் நானேதான் ஆயிடுக என்ற தொடரின் வாயிலாக செய்யாத குற்றத்தை ஒருவர் நம்மீது சுமத்தினாலும் அதை மறுக்காமல் நம்முடையதாகவே ஏற்றுக்கொள்வதே வைணவ பண்பு என்பதை ஆண்டாள் நாச்சியார் சுட்டிக்காட்டுகிறார். ஆம், இறைவன் மீது மாறாத பக்தியும் நம்பிக்கையும் கொண்ட நாம் பிறர் பழித்துரைக்கும் போதும் நல்லதும் கெட்டதும் நாராயணன் அறிவான் என்று அவன் திருவடி பணிவோமாக. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.